Siruvani chicken. அது என்ன சிறுவாணி சிக்கன்? ரொம்ப ரொம்ப சிம்பிளான இன்கிரீடியன்ஸை வச்சு ஒரு சூப்பரான ஒரு சிக்கன் ஸ்டார்டர் சிறுவாணி சிக்கன்.
சிக்கனை எப்போவுமே ஒரே மாதிரி சமைக்காமல் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக சமைச்சு பாருங்கள், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். சிறுவாணி சிக்கன் எப்படி சமைக்கிறதுன்னு பார்க்கலாமா? சிக்கன் மேரினேட் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். சின்ன வெங்காயம், பூண்டு, வரமிளகாய் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். போன்லெஸ் சிக்கன் தான் எடுத்திருக்கேன். போன்லெஸ் சிக்கனில் அரைச்ச பேஸ்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். சிக்கனுக்கு தேவையான உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு அரை மணி நேரத்துக்கு ஊற விட்டுறலாம். இந்த சிக்கன் ரெசிபி பண்ணுறதுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்டெல்லாம் தேவையில்லை. ரொம்ப கம்மியான இன்க்ரீடியன்ஸில் ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்துலேயே பண்ணி முடிச்சிடலாம். கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் மூணு வரமிளகாய், கருவேப்பிலை, ரெண்டு கை சின்ன வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். லைட்டாக மஞ்சத்தூள் சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போது மேரினேட் பண்ண சிக்கனை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். ஆல்ரெடி சிக்கனில் உப்பு சேர்த்துட்டோம். இப்போ கொஞ்சம் மட்டும் சேர்த்துட்டா போதும். சிக்கன் வதங்கின அப்புறமா பருப்பு வேக வச்ச தண்ணி சேர்த்துட்டு வேக விட்டுறலாம். மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு வேக விட்டுறலாம். பத்து நிமிஷத்துக்கு அப்புறமா பருப்பு தண்ணி நல்லா ட்ரை ஆயிடுச்சு. நல்லா ஒரு டைம் மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போது வேக வச்ச கெட்டி பருப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். இந்த சிறுவாணி சிக்கனில் எந்த ஒரு மசாலாவும் ஆட் பண்ணலை. ஜஸ்ட்டு சின்ன வெங்காயம், பூண்டு, வரமிளகா, பருப்பு. இந்த டிஷ்ஷோட ஃப்ளேவரே இதுதான். சிக்கன் இப்போது நல்லா வெந்துருச்சு. ஃபைனலி மல்லி இலை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம்.
அவ்வளோதான், ரொம்ப ஹெல்த்தி அண்ட் டேஸ்டியான சிறுவாணி சிக்கன் ரெடி. இது சூப்பர் அண்ட் ஹெல்த்தியான ப்ரோட்டீன் பேக் ரெசிபி. ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் எந்த ஒரு மசாலாவும் ஆட் பண்ணலை. சின்ன வெங்காயம், வரமிளகா, பூண்டு, பருப்பு தான் இதோட ஃப்ளேவரே. ஒரு டைம் இந்த மாதிரி சமைச்சிங்கன்னா மறுபடியும் இப்படி தான் சமைப்பீங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸியான இந்த ரெசிபியை பேச்சுலர்ஸ், பிகினர்ஸ்லாம் ட்ரை பண்ணலாம், சூப்பராக வரும். இந்த ரெசிபி எதுக்கு வேணாலும் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம். வெரைட்டி ரைஸ், தயிர் சாதம், ரசம் சாதம், சாம்பார் சாதம், எல்லா ரைஸுக்குமே ஒரு சூப்பரான சைட் டிஷ் இது. நல்ல சூடான சாதத்தில் சிறுவாணி சிக்கன் வச்சு ஒரு வாய் எடுத்து வச்சா சும்மா அப்படி இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம Nila's curry bowl சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.